ஏன் ராணி அக்கா இப்பதானே போனேன், ஏன் ஃபோன் பண்ணீங்க? லட்சுமி தரணும்னு நினைச்சேமா மறந்தே போச்சு. தங்கச்சிக்கு வீட்டில் போயிருந்தேன்ல, அப்போ வந்து கொஞ்சம் போல முந்திரி கொத்து செய்தோம் பத்துக. அதெல்லாம் கொஞ்சம் தான் இருந்துச்சு பாரு. அதான் உனக்குன்னு கொஞ்சம் இந்த டப்பால எடுத்து வச்சிருந்தேன், தர மறந்து போச்சு. இந்த லட்சுமி எடுத்துக்கிட்டு போ. ஐயா ராணி அக்கா வேண்டாக்கா, நீங்க பிள்ளைகளுக்கு கொடுங்க. ஏன் எனக்கு வேண்டாக்கா, நீங்க வச்சுக்கிடுங்க. இல்ல லட்சுமி, இதுல ஒரு நாலஞ்சு போல தான் இருக்கு, பூமாரி கொண்டு குடுமா என்ன? ஆ சரிக்கா. அப்புறம் லட்சுமி, வசந்தி உமா சின்ன பொண்ணுங்களாம் தெரிய வேண்டாமா? வேணா, விலை கொடுக்கறதுக்கு இல்லை பார்த்துக்க. ஆ அதனால தான் விலை தேங்காய் புளி எல்லாம் கொண்டு வந்தேன், அதை நான் வீட குடிக்கேனா? ஆ சரிக்கா, அதுல என்ன இருக்கு நான் சொல்ல மாட்டேக்கா. பூமாரி வந்துட்டாளா? ஆ வந்துட்டா வந்துட்டா.
எட்டி அது என்னோடது குடுட்டி, உனக்கு தான் எடுத்து போட வேண்டியதானே?
ஆமா ஆமா, இவ பார்த்தா. ஏன்டி சும்மா சும்மா இரட்டை சண்டை வந்துட்டு இருக்கா? ம் காலையில இருந்து சாயங்காலம் நாலு மணி வரை இந்த வீடு ரொம்ப அமைதியா இருக்கும். நாலு மணிக்கு அப்புறம் இந்த வீடு போர்க்களமா தான் இருக்க லட்சுமி. ஒரு வயசு வரை சண்டை போடுவாவக்கா, அதுக்கப்புறம் எங்க சண்டை போடுவாவ? எங்கேயாவது ஏதாவது வீட்டுல ஒரு சத்தம் கேக்குதா பாரு, குண்டூசி கீழே விழுந்தா கூட கேட்கும். ஆனா இந்த வீட்டுல பாரு, எம்மா எம்மா, இனி உங்களுக்கு சண்டையை தீர்த்து விடியதே எனக்கு பெரிய வியார பத்துக்க.
எம்மா எம்மா
தொடங்கியாச்சு. இப்ப அஞ்சாறு அடி கொடுத்தா தான் சரியாகும். அடிச்சாதுங்க அக்கா, விளக்குங்க. பிள்ளை ஒரு வயசு அப்படிதான்க்கா இருப்பாவ. எத்தனை வாட்டி சொல்றதுக்கு நீங்களாவது கொஞ்சம் கோவப்படாம போங்க. என்ன லட்சுமி நீ சொல்லியா இவ்வளவு நான் சின்ன பிள்ளைல இவ்வளோ கோவப்படாம போறதுக்கு? அம்மா எம்மா இங்க வாங்க, என்ன கொல்லியா? சரி லட்சுமி, நீ போன இவ்வளோ போய் பாத்துக்கிட்டு. ஆ சரிக்கா, நான் அந்த பிள்ளை காப்பியும் போட்டு கொடுத்துக்கிட்டு வாரேன். குளிச்ச போறேன்னு சொன்னீங்களேக்கா, போவேன்னா. ஆ சரி லட்சுமி.
எம்மா இங்க வாங்க,
நான் வாரேன்டி. ஒரு நேரம் இந்த வீட்டுல மட்டும் சவுண்ட் குறையவே செய்யாது. இந்த வாரேன்.
எதுக்கிட்டு ஏன் நல்ல துணியை பிடிச்சி இழுத்து எடுத்து எடுக்கியா? ஆ ஒன்னும் வேற துணியே இல்லையா? எனக்கு அதை போட்டது ஒன்று போட்ட மாதிரி இருக்குமா?
அப்படி தாண்டி எடுப்பேன், ரொம்ப காட்டிட்டு இருக்காதண்ணா. ஒரு துணி போய் எடுத்ததுல உனக்கு என்ன ஆகி போச்சு?
ஏன் எனக்கு எடுத்து தர மாதிரி தானே அப்பா உனக்கு எடுத்து தரவ? சும்மா சும்மா எதுக்கிட்டு ஏன் துணியை கேட்டுட்டு இருக்கோம்? நான் என்னைக்காவது உன் துணியை கேட்கேனா?
ஆமாட்டி சொல்லுவா, நல்லா சொல்லுவா. ம் நேற்று நம்ம காலைல கோயிலுக்கு கிளம்பும் போது, அக்கா எனக்கு உன் ட்ரெஸ் ஒன்று கொடுக்கா, உன் ட்ரெஸ் தான்க்கா அழகா இருக்கு, எப்படி ஐஸ் வச்சு கேக்கியா? நானும் பாவம் பார்த்து துணியை தந்தா அதை துவைச்சு கூட தராம அப்படியே அந்த அழுக்கோட கூட மடிச்சு வைக்கிறேன் பீரோல நீ.
ஆமா நான் துவைக்கிறேன், இவ பார்த்தா ஏன்டி ஏன்டி உருட்டிக்கிட்டே இருக்கா?
எம்மா இங்க பாருங்கம்மா, இவ என்ன எல்லாம் பண்ணியா நீ? எதுக்கிட்டி வந்ததும் வராததுமா அலறிக்கிட்டே இருக்கிறிய? வீட்டு சத்தம் வெளியே கேட்க கூடாதுன்னு எத்தனை வாட்டி சொல்லுதுக்கு? எங்கேயாவது ஏதாவது சத்தம் கேக்குதாட்டி? இந்த வீட்டுல இருந்து மட்டும் தானே அலறல் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. எம்மா வீட்டுக்கு போறதுக்கு ஒரு துணி எடுத்தேம்மா, உடனே அவ்வளவுக்கு அதுதான் வேணும்னு நிக்கியா.
ஏன் துணியை எடுத்தாமா? ஒரு துணி இல்லை, ஏன் துணியை எடுத்தா? அதனால நான் கேட்ட தப்பா? நீங்க அவளுக்கு தான் புது துணியெல்லாம் எடுத்து கொடுத்திய, என்கிட்ட என்ன சொல்றிய? அக்காளுக்கு பழைய துணி இருக்கு அதை போடு போடுன்னு தானே சொல்றிய. என்ன எல்லாருக்கும் வீட்டுல இளைய பிள்ளைன்னா என்ன ஒரு இலக்காரம் ஆகி போச்சா? ஆ
எடி இப்ப எதுக்கு என்னத்தை கொண்டு முடிச்சு போட்டுட்டு இருக்கா நீ? ஏன் உனக்கு வேற துணியே இல்லாட்டி எதுக்கிட்ட எவ்வளவு துணி எடுத்தா? ஏம்மா அவ்வளவு துணி ஒரு நாள் போட்டு பார்க்கலாம் எடுத்தேன், உடனே எனக்கிட்ட சண்டைக்கு வராம. ஏன் உனக்கு போன மாசம் தானே உனக்கு துணி எடுத்திருந்தேன், அவளும் எடுத்து கொடுக்கல, உனக்கு எடுத்திருந்தேன் இல்லையா? ஏன் அதை போட்டா என்ன?
அவளுக்கு ஒரு ஆதங்கம், இவளுக்கு தான் போடணும் இவளுக்கு தான் கிழிச்சானு ஒரு இது. ஏன் அவளுக்கு அதை போட சொல்லுங்க, சும்மா ஏன் துணியை வந்து கை வச்சுக்கிட்டு இருக்கா?
எப்பா எப்பா உங்க கூட சண்டை போட்டு எனக்கு தலைவியாதனையாவே இருக்கு. இந்த வீட்டுல ஒரு நிம்மதியே கிடையாது. சில வீட்டு பிள்ளையெல்லாம் அம்மையிலுக்கு ஏதாவது வேலை செய்யணுமா, அம்மையை கஷ்டப்படுத்தாம இருக்கணுமா, அப்படி பார்த்து பார்த்து பண்ணுதுவ. இங்க உள்ள சாத்தானுவ என்னை சும்மா தொல்லை பண்ணிட்டே இருக்குதுவ. அடிங்க, ரொம்ப அடிச்சு பிடிச்சுக்கிட்டு உங்க திறம் போல சண்டை போடுங்க. நான் என்னத்தை சொல்லிட்டு ரெண்டு பிள்ளை நின்று சண்டை போடுதே, ஏதாவது சமாதானப்படுத்தணுமே, எதுவுமே இல்லையாம உங்க பாட்டு படுத்து கிடக்குறீங்க. நம்ம சொல் பேச்சு கேட்கதோல்ட்ட பேசலாம், நான் சொல்லியதான் கரெக்டுன்னு சொல்லியதோல்ட்ட நான் என்னத்தை பேசுறதுக்கு? உங்க திறம் போல அடி போடுங்க, என்ன வேலை பண்ணுங்க, என்ன நிம்மதியா இருக்க விடுங்க அம்மா, என்னால முடியலப்பா.
எட்டி
ஏண்டி இப்ப எதுக்கு இழுச்சியா நீ?
அம்மா பேசிட்டு இருக்கும்போது சாத்தான்னு சொல்லிச்சு தெரியுமா? ஒன்னே ஆகும்.
இங்க பாரு சங்கீதா, வாங்கி கட்டிடாத பத்துக்க. ஏன் அம்மா என்ன மட்டும் தான் திட்டினாவளா? ஒன்னையும் சேத்தன் சொன்னாவ, நீ தாண்டி பெரிய சாத்தான்.
இல்ல அம்மா சொன்னாவ இந்த சாத்தான் தொல்லை தாங்க முடியல நீ, அப்போ ஒன்னாதான் சொல்லியிருக்கியாவ.
எம்மா நானா சாத்தான்? நானா சாத்தான் நீ? எம்மா தூங்காதீங்கம்மா, எழும்புங்க. என்னையா சாத்தான் சொன்னிய?
சாத்தான் சாத்தான் மோனிஷா சாத்தான்.
எம்மா எம்மா எட்டி என் போக்குல நான் வாயை மூடிக்கிட்டு இருந்தாலும் என்ன இருக்க விட மாட்டே, அப்படிதானே? சாத்தான் சொன்னீங்க, என்ன சொன்னீங்களா அவளை சொன்னீங்களா? யார் சாத்தான் சொல்லுங்க. ஓனா போட்டு பிள்ளை பிள்ளைன்னு விட விட ஓவராவா பேசிட்டு இருக்கிறிய. இன்னைக்கு நாலு சாத்து சாத்துனா தெரியும்.
எட்டி ஓடி வந்துரு.
நில்லுங்கட்டி, எங்கட்டி ஓடுறீ? நில்லுங்கட்டி. போனா போட்டு பிள்ளையனை விட விட ஓவரா தலைக்கு மேல ஆறி துள்ளிட்டு இருக்காளுவ.
என்ன நாலு முடி? ம் நைட்டுக்கு என்ன சமையல்? நைட்டுக்கும் சமையலா இல்லை உமாக்கிட்டே வாங்கி சமாளிச்சிடலாம்னு இவ்வளோ ஐடியாவில் இருக்கிறீங்களா எப்படி? ஆ
ஆமா ஆமா, நல்லா தந்தா உமா, கொஞ்சம் தூரம் தந்து கொண்டம் விட்டா. போ சின்ன பொண்ணு, நீ வேற என் ஆத்திரத்தை தூண்டாதேன்னா. இழுவ ஆனா நீ ஒரு ஆளு தானே? ஆ மனசாட்சி இல்லாத அப்படிதானே? மத்தியானம் தயிர் வச்சு சாப்பிடணும் போறேன்னு நான் சொல்லியே, நீ மீன் கறி கீரை கூட்டு மீன் பொரிச்சது எல்லாம் வச்சு உன் வீட்டுக்காரனு குடிக்க. பாவி, பக்கத்துல ஒருத்தி நிக்கியாளே, அவளுக்கு கொஞ்சமாவது வேணுமா எடுக்கணுமான்னு கேட்டியா இப்படி? அதான் என் வீட்டுக்காரையே கேட்டதுக்கு நீங்க வேண்டான்னு சொல்லியிருக்கிறீ இல்லையா? அப்புறம் எதுக்கு நானும் மறுபடி கேட்கணும்? ம் ம் பின்ன என் குழந்தைனாரு என்ன கொஞ்சம் பெருமையாக பேசிட்டு இருக்கேன், என் மைனிக சமையல் ஆஹா ஓஹோன்னு. அந்த நேரம் நான் சொல்ல முடியுமா செல்வா நான் எதுவுமே சமைக்கிறேனே, அவன் என்னை ஏளனமாக நினைக்க மாட்டான்? ஆ நினைச்சிட்டா மட்டும் அப்படி நினைக்க கூடாதுன்னா வீட்டில் டெய்லி சமைச்சு சாப்பிடணும். எதுக்கு வீடு வீடா ஒரு நாள் குழம்ப கொண்டா, ஒரு நாள் சோறை கொண்டா, ஒரு நாள் அவியலை கொண்டா, பொரியலை கொண்டான்னு எதுக்கு போகணும்? ஆ சொல்லுங்களா. இங்கே பாரு, வாசியில் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஃப்ரீ அட்வைஸில் எனக்கு தேவை கிடையாது, புரியுதா? ஆ ஏதாவது அஞ்சு பைசா பிரயோஜனம் உள்ளது ஏதாவது உண்டுன்னா சொல்லு. ஆ ஆறு சின்ன பொண்ணு சும்மா சும்மா அதே இதையும் சொல்லி கடுப்பேத்துட்டு இருக்கா.
அப்ப ஆக கடைசி வரை உங்க வீட்டில் நீங்க எதுவும் சமைச்சு சாப்பிட மாட்டியா? ஆ ஊர்ல இருந்தே வாங்கி சாப்பிட்டு அப்படியே கிளம்பிடலாம் அப்படிதானே?
போங்க அம்மா. ஆமாம், இவ்வளோ எல்லாம் எனக்கு டெய்லி தந்து எடுத்து என்ன கொண்டு முடியாவ வந்துட்டா. ம் ம் அடிக்கடி அடுத்த வீட்டில் போய் வாங்கி சாப்பிடி இல்லையா? இன்னைக்கு நைட்டு நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வரோமே, ஒரு நாள் சமைச்சு தாங்களாம் பார்த்துடும். இன்னைக்கு நைட்டா? அதான் இன்னைக்கு நைட்டு கல்யாணம் வீடு இருக்கு இல்லையா, கல்யாணம் நைட்டு போயிடலாம் இல்லையா?
கல்யாண வீடா யாருக்கு?
அந்த மேரின்னு ஒரு பொம்பளை இருக்கு தெரியுமா, அது தங்கச்சிக்கு மூணுக்குன்னே கல்யாணம். ம் நைட்டு இன்னைக்கு மண்டபத்தில் தானே சாப்பாடு, அங்கே போயிடலாம்.
ஓஹோ நானா அப்போ ஒரு பிளான் பண்ணி தான் உங்க கதை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிதானே?
எதுவாக இருந்தாலும் பிளான் பண்ணி தான் பண்ணணும்டா. பிளான் பண்ணாமல் பண்ணால் இப்படி தான் ஆகும். ஓகே? ம் இவ்வளோ வேற இதுல இருக்காளுவ. சரி பார்ப்போம்.
ஹாய் ஆண்டி, என்ன தூரமாக போயிட்டு வறிய?
தூரமாக ஒன்றும் போகல, பக்கமாக தான் போனேன். ஏன்?
ஆண்டிக்கு காமெடியை பத்தியா பக்கமாக தான் போனாவலாம். சரி அதெல்லாம் இருக்கட்டு, எப்போ குளிச்சா போகணும்? போகணுமா எப்படி?
போனோம் போனோம். ம் பிள்ளைகளுக்கு காப்பியை போட்டு கொடுத்துக்கிட்டு போகலாம். நீயே வரியா?
ஆமாம் ஆண்டி, போகும்போது சொல்லுங்க.
அது என்ன லட்சுமி அக்கா கையில் ஒரு டப்பாவோட வரியா? ம் என்ன இருக்கு? சாதனை இருக்கு. ஏன் என்னன்னு கேட்டது ஒரு குத்தமாக்கா. சரி சரி, எப்ப எப்ப போகணும்? வீட்டில் போயிட்டு காப்பி போட்டு கொடுத்துட்டு வாரேன்னு சொன்னேன் இல்லையா? இனி ஒவ்வொருத்தர்கிட்டயா சொல்லணுமா எப்போ போனோம் எப்போ போனோம்? நீ வாரேன்.
லட்சுமி அக்கா கொஞ்ச நேரத்தில் உட்காருங்கக்கா, ரெண்டு விஷயம் பேசுவோம்.
எனக்கு வேலை கிடக்கு சின்ன பொண்ணு. உட்காருங்கக்கா, உங்களுக்கு எப்பதான் வேலை இல்லாம இருந்துச்சு? உங்களுக்கு வேலை இல்லைன்னா தான் அதிசயம். உட்காருங்க, ரெண்டே நிமிஷம் தான் பேசிட்டு போங்க. எதுனாலும் சொல்லுங்கம்மா, நான் நின்றுக்கிட்டே கேட்கேன். டக்குன்னு சொல்லு சின்ன பொண்ணு, என்னது?
உட்காருங்கக்கா, ஒரு சின்ன விளையாட்டு தான்க்கா, விளையாடிட்டு போகலாம்.
விளையாடிட்டு போறவா? நான் என்ன சின்ன பிள்ளையா? இங்க பாரு சின்ன பொண்ணு, உன் வேலையை தான் கெடுக்கிறான்னு சொல்லிட்டு என் வேலையை எதுக்கு சேர்த்து கெடுக்க பாக்குறா?
அட உட்காருங்கக்கா.
இருக்கு பிடிச்சவா, எத்தனை வாட்டி சொன்னாலும் புரியாது. உட்காருங்க உட்காருங்கன்னு போன அப்புறம்
லெச்சு
போனா சின்ன பொண்ணு. என்ன சின்ன பொண்ணு, நீ இவ்வளோ தூரம் உட்காருங்க உட்காருங்கன்னு சொன்ன அப்புறம் கண்டுக்காம போயிட்டே இருக்கு. ம் கையில வேற ஒரு டப்பா, டப்பாவுக்குள்ள ஏதோ இருக்கு பாத்துக்க, அதான் உட்காரத்துது.
கடையில் போய் ஏதாவது வாங்கியிருப்பாவ, உடனே உங்களை அது என்னன்னு அறியணும் அப்படிதானே?
இல்லை சின்ன பொண்ணு, நல்லா யோசிச்சு பாரு. நம்ம இதில் இருக்கும்போது தான் ஃபர்ஸ்ட் போச்சு, அப்போ வெறும் கையை வீசிட்டு தான் போச்சு. இப்போ டப்பாவோட வருதுன்னா கண்டிப்பாக அதில் என்னதோ இருக்கு.
அவன் அவன் எதெல்லாமோ கண்டுபிடிக்கான். பாருமா, உங்க அக்கா என்னதான் கண்டுபிடிச்சிருக்கானே.
ஆ
போவோம், குளிச்சது போண்டாமா?
போலாக்கா, நான் போய் துணி எடுத்துக்கிட்டு வரேன். நீங்களே எடுத்துட்டு ரெடி ஆகுங்க, போவோம்.
சரி சரி. உமாலோ, சின்ன பொண்ணை பத்தியா? என்னதான் நம்ம கூட இருந்தாலும் சிரிச்சாலும் எடுத்தாலும் ராணி அக்கா லட்சுமி அக்காலாம் ஒன்று வார்த்தை சொல்லிட முடியாது. உடனே அவனை மட்டும் வரைஞ்சு கட்டிட்டு வந்துருவான். பாத்தியா? பாருங்க, நீங்க பார்த்து திருந்துங்க. என்ன யாராவது ஏதாவது சொன்னா கூட இருந்து நாலு வார்த்தை ஏத்தி விட்டுட்டு வருவிய. ஆனா சின்ன பொண்ணை பத்தியலா சப்போர்ட் பண்றா. அதுதான் பாசங்கிறது. இனியாவது யாரையாவது ஏதாவது என்ன சொன்னா நின்னு கேளுங்க. இழுவ ஒரு நேரமாவது நமக்கு சப்போர்ட் பண்ணிடலாம் பாரு. என் நேரமும் அடுத்தவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான். ம் ம் அவ இவ ஏதாவது சொல்லியான்னு இவளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசிட்டாலும் மகாராணி விடு, பார்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.